என்ன படம் பார்த்தீங்க மேடம்?
காந்தி கண்ணாடி பாலா சாருக்காக வந்தேன். செகண்ட் ட்ரிப் பார்க்குறேன். கதை வைஸ் வந்து நல்லா இருக்கு, படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு த்ரில்லர் மாதிரி நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன என்ன அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மனிதன் வந்து எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் அவனோட மனசில் வந்து ஒரு போராட்டம் வரும்போது, ஒரு சலனம் ஏற்படும் போது அவன் எப்படி தடுமாறுறான், அதையுமே நல்லா காட்சிப்படுத்தியிருக்காங்க. மெஜாரிட்டியாக பாலாவுடைய அவருடைய இலகிய மனது அதை காமிச்சிருக்காங்க. ஆனால் வந்து அர்ச்சனா மேடத்துக்கும் பாலாஜி சக்திவேல் சாருக்கும் தான் ரொம்பவே நடிக்கிறதுக்குரிய ஸ்கோப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அவங்களுக்கு தான். அண்டு ப்ராப்ளம்ஸ்லாம் எடுத்து அவங்க டீல் பண்ணியிருந்தாலும் அந்த ப்ராப்ளம்ஸை இன்னுமே விரிவாக பேசியிருக்கலாம் அப்படின்றது. இந்த பணம் வந்து எப்படி டிமானிட்டைசேஷன் ஆச்சு, அதுலேயே இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கலாம் அப்படின்றது என்னுடைய இது. ஸோ அது வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அது ஒரு 2016 நினைக்கிறேன். அந்த பீரியடுக்குரிய ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃபோன் ஆகட்டும், அவங்களுடைய டெக்னாலஜி ஆகட்டும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறதுல கொஞ்சம் லேகிங் இருக்குது. அந்த பணங்கள் வந்து அப்போ இருந்த அந்த ருப்பீஸ் நோட்லாம் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணுறதுல கொஞ்சம் லேகிங் இருக்குது. பட் ஓவரால் படம் வந்து ஹீரோ ஹீரோயின் கெமிஸ்ட்ரியும் நல்லா இருக்குது. இந்த பேர் இருக்காங்களா வயசான அந்த அர்ச்சனா அண்ட் பாலாஜி, அவங்களுடைய சின்ன வயசு இதுவும் நல்லா இருக்குது. அந்த ஓல்டேஜ் அவங்களுடைய ரொமான்ஸுமே கெமிஸ்ட்ரி நல்லா இருக்குது. அண்ட் சீன்ஸ் வந்து நல்லா யோசிச்சு பண்ணியிருக்காங்க. இந்த தாலி சென்டிமெண்ட்டுமே சூப்பராக இருக்குது. அவர் வந்து அந்த புல்லட்டில் போகணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவார். அதே மாதிரி வந்து அந்த சாவு வண்டிக்கு வந்து புல்லட்டை முன்னாடி வச்சு ஓட்டுவாங்க. அதெல்லாமே ரொம்ப ரசித்து ரசித்து பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா மேடம் வந்து சான்ஸே இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவருக்கு வந்து மேக்கப் நல்லா பண்ணி காமெடியன் மாதிரி இல்லாமல் அந்த தாடிலாம் வச்சு இங்கே கொஞ்சம் அவருக்கு முகம் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதனால வந்து ஹீரோக்கு வந்து தாடிலாம் வச்சு நல்லா மேக்கப் பண்ணி நல்லா பொருத்தமான ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்காங்க. முன்னாடி இப்படி வச்சிருப்பார், சாய்பாபா மாதிரி வச்சிருப்பார். அதெல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக ஹீரோக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அவருமே நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. அந்த அவரோட ரோலுக்கு கரெக்டாக அவர் பண்ணியிருக்காரு. அந்த இலகிய மனசு, நடுவில் வந்து மனசு வந்து தடுமாறுறது, பணம் பணம் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இவருடைய வெல்ஃபேரை கோட்டை விட்டுறது, அதெல்லாம் நல்லா பண்ணிருக்கு. ஹீரோயின் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை, நல்லா இவருக்கு மேட்சும் ஆகுது, எல்லா சீன்ஸ்லுமே நல்லா பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அர்ச்சனா மேடத்தோட சீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கிளாசிக்காக செதுக்கி செதுக்கி பண்ண மாதிரி இருக்கு. அவங்க 2 முறை வந்து போட்டாங்க. இவங்க இயக்குனர் பேரை வந்து 2 முறை போடுறாங்க, அது திரைக்கதை இயக்கம் அப்படின்ட்டு. அது என்ன, அது கன்ஃபியூஷன் தெரியல. அண்டு இவருக்கு உரிய போர்ஷனை வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். பாலா சாருக்கு வந்து இன்னும் நல்லா மீட்டியாக கொடுத்துருக்கலாம். அர்ச்சனா மேடம் தான் இதில் மெயினாக ஃபோக்கஸ் ஆகுது, அவங்களோட லவ் தான் ஃபோக்கஸ் ஆகுது. இவரை வந்து மெயினாக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இன்னும் மற்ற படங்கள்ல இன்னும் இவருக்கு நடிக்கிறதுக்கு நல்லா ஒரு வில்லத்தனமாக வெளிப்படுத்துறதுக்குரிய சான்ஸாக இவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாலா என்னுடைய பையன் மாதிரி. அதனால நான் வந்து அது வந்து என்னுடைய ஆசை. அந்த கூட நடிக்கிறதுக்கு நிறைய ஹீரோயின்ஸ் ஒத்துக்கலை அப்படின்னாங்க. அதெல்லாம் அவங்களுக்குரிய நஷ்டம்தான். இந்த பொண்ணு வந்து நல்லா நடிக்கிறதுக்கு ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. நல்லா வர்றதுக்குமே நல்ல சான்ஸ் இருக்குது. வில்லன்ஸ் அந்த நடுவில் குட்டி குட்டி வில்லன்ஸாக வராங்களே, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அது ஒரு ரவுடி மாதிரியே, ரவுடி எலிமெண்ட் மாதிரியே தான் இருக்குது. நம்ம ஒரு உதவி பண்ணோம்னா உடனே நம்ம பண்ணணும், அதில் வந்து நம்ம டிலே பண்ணிடக்கூடாது அப்படின்றத நல்லா அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. அண்டு லாஸ்ட்ல வரும்போது முன்னாடி என்ன வந்தது, முன்னாடி இன்று அன்று போடுறாங்கல்ல, அது வந்து கொஞ்சம் டேட்டோட போட்டிருக்கலாம். ஏன்னா வந்து 2-3 முறை இன்று அன்று இன்று அன்றுன்னு வருது. அதனால அதை வந்து டேட்டு போட்டு போட்டு போட்டிருக்கலாம் அப்படின்றது. காமெடி போர்ஷன் வந்து இவங்க பேசிக்கிறதுலே காமெடியாக வர்றது வந்து ரசிக்கிற மாதிரி இருந்தது. பட் இவரை ஒரு காமெடியனாக காட்டாம அப்படி ஹீரோவாக காட்டினது எனக்கு பிடிச்சிருந்தது. மியூசிக் வந்து மிகப்பெரிய பலம். மியூசிக் வந்து பிஜிஎம் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், அதுக்கு எழுதின அந்த கவிதை வரிகள் ஆகட்டும், எல்லாமே கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. என்னுடைய மனக்குறை, ஒரு மதராக எனக்கு மனக்குறை என்னன்னா, பாலாக்கு வந்து அவரோட ரோலை வந்து இன்னும் நல்லா பில்டப் பண்ணியிருக்கலாம். இப்போ மேடம் அர்ச்சனா மேடத்துக்கு எழுதுனாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இவருக்கு எழுதிருக்கலாம் அப்படின்றதான். இப்போ அர்ச்சனா மேடம் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயின், ஃபர்ஸ்ட் கேரக்டர் மாதிரி இருக்கு. செகண்ட் வந்து பாலாஜி சக்திவேல் சாருக்கு நிறைய அவருக்கு நடிப்பு வெளிப்படுத்துறதுக்கு இருக்கு. இவருக்கு வந்து ஆர்டினரி பர்சன் மாதிரி தான் இருக்கு. இவருடைய சுச்சுவேஷன்ஸ் வந்து ஆர்டினரி பர்சன் மைண்டு தடுமாறுறாரு, அவர் வந்து இயல்பா இறக்க குணமா இருக்காருன்றது மாதிரி தான் இருக்கு ஒழிய, அவங்க வந்து அப்படி இல்லை. அந்த ஒரு டிவைன் லவ்வை வந்து அவங்க போர்ட்ரே பண்றாங்க இல்லையா, அதை அவங்க அப்படியே ஒவ்வொரு பேச்சிலையுமே வெளிப்படுத்துறது எல்லாமே சூப்பரா இருக்கு. பாலாஜி சக்திவேல் சார் வந்து நிறைய படத்துல ரொம்ப சும்மா சின்ன ஒரு போலீஸ் மாதிரி இல்லைன்னா ஒரு அதிகாரி மாதிரி அப்படி வந்துட்டு போயிடுவாரு. அவருக்கு நடிப்பு வெளிப்படுத்துறதுக்கு அவ்வளோ சான்ஸ் இருக்காது. இதுல வந்து ஃபுல்லா அவருடைய நடிப்பு நல்லா வெளிப்படுத்திருக்கிறாரு. ரொம்ப நல்லாவே இருக்கு. ரேவதி மேடமும் இவரும் ராஜ்கிரண் சாரும் ஒரு படத்துல இந்த மாதிரி வயசான பேரை வந்து காமிச்சிருப்பாங்க, மஞ்சப்பைன்னு நினைக்கிறேன். அது மாதிரியே இதுவுமே நல்லா இருந்தது. ரெண்டுமே எது இப்போ சூப்பர்னு பெட்டர் அப்படின்னு சொல்ல முடியல. அதுவுமே நல்லா இருந்தது, இதுவுமே சூப்பரா. வயசானாலும் அவங்களுக்கு என்ன, உனக்கு என்ன இப்போ காதல் தேவையான்னு சொல்லி கேட்போம். அப்போ அந்த காதலுக்கு கொடுக்குற டெஃபினிஷன், அந்த வேர்ட்ஸ், வசனம்லாம் ரொம்ப நல்லா எழுதினாங்க. பாலா பேசும்போது சில வசனங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அர்த்தம் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. வசனம் எழுதுனது நல்லா பண்ணியிருக்காங்க. பாலா வந்து இதில் வந்து 90% ஜெயிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவேன். 10% தான் நான் சொன்ன அந்த குறைகள் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால அதில் நீங்கள் விட்டுடலாம். எல்லாருமே நான் ரெண்டாவது தடவை பார்க்குறேன். எல்லாமே 2 முறை 3 முறை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு சிறு துள்ளி பெருவெள்ளம் மாதிரி ஒவ்வொருத்தரும் வாங்குற ஒரு 2 டிக்கெட்ஸ் 3 டிக்கெட்ஸ் வந்து கண்டிப்பாக அவருடைய வளர்ச்சிக்கு வந்து உதவும். அவருக்கு நெக்ஸ்ட் படம் நல்லா இன்னும் சிறந்த டைரக்டர்கிட்ட கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஈவன் இயக்குனர் பாலா இருக்கிறார் இல்லையா, அவரெல்லாம் நல்ல ரோல்ஸ் கொடுப்பாரு. அந்த மாதிரி டைரக்டர்ஸ்ட்ட கிடைக்கிறதுக்குமே இவருக்கு உதவும். வாழ்த்துக்கள் பாலா.
எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்துட்டு ஒரு பக்காவான ஒரு எமோஷனல் படம். படம் ஃபுல்லாவே நம்மள வந்துட்டு நிறைய இடத்துல சிரிக்க வச்சிருப்பாங்க, நிறைய இடத்துல அழ வச்சிருப்பாங்க. எனக்கு இதுல ஹீரோன்னு பாத்தீங்கன்னா பாலாஜி சக்திவேலு, அர்ச்சனா தான், அவங்க ரெண்டு பேர் தான். பாலா வந்து ஃபர்ஸ்ட் படம்ன்றனால நல்லா பண்ணியிருக்காரு. பட் ஒரு சில இடங்கள் இன்னுமே நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். ஓவராலா படம் பாக்குறப்போ லாஸ்ட் கிளைமேக்ஸ் எல்லாம் பயங்கரமா அழ வச்சுட்டாங்க. ஆனா அந்த லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ் பொசிஷன்ல ஒரு அர்ச்சனாவை காட்டின விதம் கொஞ்சம் மாத்திருக்கலாமோன்னு தோணுச்சு. மத்தபடி ஓவராலா ஒரு ஜாலியான ஒரு எமோஷனல் பிளஸ் காமெடி ரெண்டு கலந்த படம் தான்.